படுத்தப்படாம இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் வேணா அரசியல் நீங்க தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் தேசிய நாடுங்கிறீங்க, நீங்க தமிழர்கள் இருந்த இடத்துல எல்லாத்துலயும் அரசியல் படுத்திருக்கணும்னு கணபதி சொன்னாரான்னு தெரியல. நான் சொல்ல வர்றது அதுதான், நம்ம முழுக்க அரசியல் படுத்தலை, நம்ம ஒரு பாப்புலிஸ்ட் மூவ்மெண்ட்டா விஜய் எப்படி சினிமாவை வச்சு அப்படியே சினிமாவில் இந்த சாகசங்களை வச்சு நம்ம வந்து நாளைக்கு நீங்கள் தூங்கி எழுந்திரிச்ச உடனே உலகம் வேற மாதிரி இருக்க போது, காலையிலேருந்து பாட்டு சீனாக வரும், அப்புறம் வந்து நான் வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து எல்லா வீதியிலையும் கொட்டிட்டு போவேன், நீங்கள் அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட்டா. இந்த கேள்வி நான் கேட்க நினைச்சேன். இந்த கேள்வி நான் கேட்க நினைச்சேன்.
ஆ ம்
சோ விஜய் நீங்க வந்து ஒரு ஒரு பொட்டன்ஷியலா பார்க்கலையா? நீங்க அ எப்படி சொல்றதுன்னா அ.
ஓ மிகப்பெரிய
<laughs>
மிகப்பெரிய அழிவு சக்தி அது, ஒரு மிகப்பெரிய மானுட அழிவு சக்தி அது. வந்து அந்த லும்பன் கேரக்டர் உள்ள மிகப்பெரிய அழிவு சக்தி நாம் தமிழர் கட்சிக்கு. நான் பர்டிகுலராக நான் ரொம்ப அவாய்ட் பண்ணது இந்த விஷயம், பட் இதில் நான் பேசாமல் இருக்க முடியும். பயங்க மிக மிக மோசமாக வந்து மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணாங்க நாம் தமிழர் கட்சி. அந்த அந்த அதாவது இந்த மாதிரியான லும்பன்களோட சினிமா தனத்தோட பல குடும்பங்களோட வாழ்க்கையை அழிச்சிட்டு ஒரு ஹீரோ உருவாகிறது, அந்த ரசிகர் மன்றம் உருவாகிறது, அவன்கிட்டலாம் எந்த புரட்சிகர கேரக்டர், சீர்திருத்த கேரக்டர் எதுவுமே இருக்காது. அவன் அவன் வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு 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 சிந்தனை அடிமை, அடிக்ஷன்ல அடிக்ஷன்ல உள்ளவங்களே ஒரு உலகம் வச்சிருந்தா அந்த உலகத்துல.
இப்ப எனக்கு ஒரே இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். அ இப்ப நீங்க தமிழ்நாடு அரசியல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ ஈவன் சீமான் முதற்கொண்டு நான் சொல்றேன். எல்லாருமே ச திரைப்படத்தோட பின்புலத்துல தான் வந்திருக்காங்க இல்லையா? நம்ம வந்து ஒருத்தங்க செயல் அ இப்ப விஜய் பத்தி நம்ம முழுசா நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது இல்லையா? நீங்க வந்து அவரு ஒரு ஒரு நடி இன்னைக்கு இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு தமிழ்நாடுன்னு ஒரு தமிழ்நாடு திரைப்படம் திரைப்படத்துறைன்னு இருக்கு. அந்த துறையில ஒரு மனிதரா வந்து அவர் ஒரு நடிகரா வந்து உச்சத்துக்கு வந்துட்டாரு. வந்து அப்படிதான் அதுக்கான ஸ்பேஸா தான் இருக்குது. இங்க இங்க அமைக்கப்பட்ட இடமே அப்படிதான் இருக்கு இல்லையா? சோ அங்க அவர் உருவாகி வ- வராரு இல்லையா? ஆனா அவரை அவரை பத்தி நம்ம முழுசா எதுவுமே தெரியாது. நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு தமிழர்களை பத்தி முழுசா தெரியுமோ, இல்ல தமிழ்நாட்டு உரிமையை பத்தி எல்லாம் முழுசா தெரியுமா, நம்மளுக்கு முழுசா தெரியாது. இப்ப இது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு பெரிய மக்கள் சக்தி திரள் வந்து நீங்க அந்த அவங்க மீட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கூட்டமா இருக்குது இல்லையா? சோ இது வந்து அந்த அந்த மக்கள் யாரு? தமிழர்கள் தானே இல்லையா? இப்ப அவங்க அவங்க அவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் அங்க இருக்குது இல்ல, அந்த கூட்டத்தை வந்து நீங்க நம்ம
ஓகே, எனக்கு இந்த இந்த கேள்விக்கு எனக்கு பதில், இந்த கேள்விக்கு என்ன இன்டரப்ட் பண்ணாம பதில் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு விஷயம் எப்படின்னா, நான் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல இருக்கிறேன், இது இந்த பயணத்தில் இருக்கேன்னா எனக்கு ஒரு நான் திடீர்னு ஒரு நாள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு காலையில் ரேடியோ நியூஸ் கேட்டுட்டு நான் மாறல.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு பின்புலம் இருந்திருக்கும், நம்ம வேணா சொல்லிக்காம இருக்கலாம். நீங்கள் ஒரு மாணவ அரசியல்லேருந்து வந்திருப்பீங்க, ஒரு பொலிட்டிக்கலி கான்சியஸான ஃபேமிலியிலேருந்து வந்திருப்பீங்க, இதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இன்னைக்கு தமிழ் தேசியங்கிற டேக் இன்னைக்கு நம்ம அதை எடுத்திருக்கோமே வெளியே, நம்மளுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. விஜயோட ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. இந்த இந்த இன்னைக்கு சாகிறவன் அன்னைக்கு செத்தான், பாலாபிஷேகம் பண்ணா, தாலி அறுத்து கொண்டு வந்து ரசிகர் மன்றங்கள் கட்டினா, மேலேருந்து விழுந்து செத்தான், கையில கிறுக்கிட்டான், காலில் கிறுக்கிட்டான், விரல வெட்டினா. இது பெரிய இந்த பாரி அவ்வளோ நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதோட அதோட நீட்சி இது. இது திடீர்னு கரூர்ல சகாட்டி இப்போ பெரம்பலூர்ல செத்துருப்பான், பெரம்பலூர்ல சகாட்டி கோயம்புத்தூர்ல செத்துருப்பான்.
He was going towards that. அது அது அரசுக்கும் தெரியும். அரசோடுக்கு இதுல என்னன்னா திராவிடரை வந்து இது மாதிரி எல்லாம் பண்ண விட்டு வேடிக்கை பார்த்து அவனை மாட்டி விட்டுரும். அந்த மாதிரி மாட்டினது பெரிய ரெண்டு பேரும் இப்போ மாட்டிக்கிட்டாங்க. ஆனா இது வந்து அதோட சூத்திரதாரி வந்து விஜய். அவ- அவன் கா கோர் மென்டாலிட்டி, அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கு. அதாவது அஹ், பலர் வந்து அந்த அந்த அஹ், அந்த பிஜிஎம் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் சீன்ல வர்ற பிஜிஎம் தான் அவங்க அவங்களோட வாழ்க்கை, அவங்க அரசியல் எல்லாம்.
ம்.
அதனாலதான் அந்த லைட் மத்தியானம் ஒரு மணிக்கு நான் வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயத்துல ரொம்ப தீவிரமான ஆர்வம் உள்ள ஆளுனா, அந்த காலகட்டத்துல அந்த அஹ், ஆகஸ்டுக்கு முன்னாடியா இல்லை ஆகஸ்டான்னு தெரியல, நான் தொடர்ந்து வெதர் ஃபோர்காஸ்ட் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ அந்த காலகட்டம் வருஷம் முழுக்கவே சூரியனோட குத்துக்கதிர் வந்து தமிழ்நாடு வழியா கிராஸ் பண்ணும். நீங்க சம்மர்லாம் அக்னி நட்சத்திரம் எல்லாம் தாண்டி, நான் அக்னி நட்சத்திரத்தையே பேச வரல, சூரியனோட குத்துக்கதிர் ஒரு அஞ்சு நாள் தமிழ்நாட்டில் நேரா மதுரை, அஹ் திருச்சி இந்த இதுல பயணிக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து சு- அதோட ஹீட் பயங்கரமா இருக்கும். அந்த அந்த நேரத்துல மதுரையில கூட்டம் நடக்குது சங்கர். இவங்களுக்கு எந்த நாலேஜுமே கிடையாது. அ- சுருண்டு எப்படியோ, அதாவது அந்த அஹ், நம்ம கீழே அந்த ரெட் கார்பெட் விரிக்கிறாங்கல்ல, அது வந்து அந்த சணல்ல செய்யறது தானே, அந்த தேங்காய் நார்ல செய்யறது தானே, அது எவ்வளவு பெரிய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும்.
ஆமா.
இவன் சூரிய ஒளியோட ஹீட்டை தாங்க முடியாம அதை தூக்கி போத்திக்கிட்டு இருக்கான்னா அவன் எப் அவனை வந்து நீங்க ஒரு ஒரு இந்த சு- நரகத்துல வந்து எண்ணெய் சட்டில போட்டு பொறிக்கிற மாதிரி போ- ஆனா அந்த அந்த கான்சியஸ்னஸே இல்லை. அப்படிதான் போ- உன் கண்ணுக்கு முன்னாடி அப்படிதான் நிக்கிறான், எல்லாம் அப்படிதான் கிடக்குறான். நீ அவனை தூக்கி மேல இருந்து கீழே போடுற. ஆனா அது வரைக்குமே தமிழ் தேசிய அமைப்புகள், குறிப்பா நாம் தமிழர் கட்சி, தம்பி வா, ஆஹ் நம்ம வந்து சேர்ந்து செயல்படுவோம், ஆஹ் அப்படி இப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் துரைமுருகன் வந்து க- சீமானோட கா மனச்சாட்சியா இருக்கக்கூடிய ஆள். நீங்க துரைமுருகனோட பேச்செல்லாம் கவனிச்சா தெரியும். அ- அவர் வந்து சிரிக்கிறாப்புல, ஒரு பொ- என்ன அதான் ஆயிடுச்சு அண்ணன் சொல்லிட்டாரு, கூட்டணி தான், அப்புறம் என்னன்ட்டு ஒரு மாதிரியா ஆஹ் ஒரு சிரிக்கிறாரு, ஒரு பு- ஒரு புன்முறுவலோட அந்த சிரிப்பு வருது. ஸோ இவங்க ரெடியா இருந்தாங்க. நீ திராவிட கட்சிகள் வந்து மிக மோசமான கட்சி, ஊழல் கட்சி, தவறா நடந்திருக்கு, இத்தனை ஆண்டு காலி பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு, அதை விட மிக மோசம் பிறவி, இதோட கருவே மோசம். ஆஹ் இந்த வ- நடிகர்களோட, நான் விஜய்ங்கிற ஒரு தனி பிம்பத்தை எல்லாம் பேசல, அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாக்குன கட்சி. இதை அவங்க ரஜினியை வச்சு பண்ண முயற்சி பண்ணாங்க, கமலஹாசனை வச்சு பண்ண முயற்சி பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஃபெயிலியர், அவங்க நினைச்ச மாதிரி நடக்கல. ஆனா நம்ம யாருமே நினைக்காத அளவுக்கு விஜய்க்கு நடந்துருச்சு.
ம்.
இது ரெண்டு மூணு வகையில நம்மளுக்கு நம்ம தமிழ் தேசியத்தோட மிகப்பெரிய ஃபெயிலியர். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் இங்க நடந்த போரா தமிழ்நாட்டு இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத அளவுக்கு போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. சென்ட்ரலே, அதாவது ஸ்டேட்டு இந்தியாவே வந்து வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் போராட்டம் நடக்குது, எங்க போயிட்டு இருக்கு தமிழ்நாடு அப்படின்னுச்சு. அப்ப அவ்வளவு தூரம் பொலிட்டிக்கலி நம்ம கான்சியஸ் ஆயிட்டோம்னு நினைச்சோம். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, இயற்கை விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், இயற்கை வள வேட்டைகளை பத்தி எதிர்த்து பேச ஆரம்பிச்சோம். எங்கே பார்த்தாலும் போராட்டங்கள் எல்லாமே வந்து அதோட அடிநாதம் தமிழ் தேசியம். அவங்க த சீமானை ஏத்துக்காம இருக்கலாம், சீமானை பிடிக்காதவங்க எல்லாம் இருக்கலாம், பட் அந்த சிந்தனை தூண்டுதல் வந்து முள்ளிவாய்க்கால், அதுக்கப்புறம் சீமான் இப்படின்னு வந்தது. அப்படி இருக்க கு- காலகட்டத்துக்குள்ள நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மளை விட ஒரு பெரிய கூட்டம், லும்ப கூட்டம் வந்து அஹ், உன்னைய தூக்கி மேல இருந்து பஸ்ல இருந்து கீழே தூக்கி எறிகிறான். ஒரு நூத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து உன்னை போட்டு ஆடு மாடுகளை அடைக்கிற மாதிரி அடைக்கிறான். உனக்கு எந்த புரிதலும் இல்லை, எந்த அரசியலுமே இல்லாத ஆட்களை வச்சு நீ அவனோட எப்படி கூட்டணி போவ? அவன் எப்படி நீ ஃபர்ஸ்ட் கூப்பிட்ட? திராவிட அரசியல் மோசமான அரசியல்னு சொல்லிட்டு இவன் எப்படி கூப்பிட்ட நீ? இது உன்னோட ஐடியாலஜிக்கல் ஃபெயிலியர். இது இதை நீ எந்த வகையில நீ நியாயப்படுத்தவே முடியாது. ரெண்டாவது, நம்ம இப்படியெல்லாம் தமிழ்நாடு மாறிடுச்சு, முன்ன மாதிரி நம்மளை இனிமேல் ஏமாத்திர முடியாது, வீழ்ந்து போக மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கப்போ நம்ம எங்கேயோ ஒரு வெற்றிடத்தை உருவாக்கி வச்சிருந்திருக்கோம். அல்லது நம்ம தமிழ் தேசிய அரசியல் அல்லது இவங்க சொல்ற அரசியல் இவங்க சரியா கொண்டு போக கொண்டு போகாதனாலதான். ஏன்னா அவங்க எல்லாமே இளைஞர்கள். சீமான் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறது, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான், காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு. யார் இவங்கெல்லாம்? ஓ, நீங்க சொன்ன ஆட்களை விட கூடுதலான ஆட்கள் இந்த இந்த கூட்டம். அப்ப நம்ம சரியா நம்ம அரசியலை கடத்தாம இருந்திருக்கோம். எங்கேயோ ஒரு, அதாவது ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் இறந்து அந்த ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை நம்ம ஒழுங்கா படுத்தி பயன்படுத்திக்கல. நம்ம இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணா தலைவர்கள் ரெடியா இருக்காங்களான்னு தெரியல. பட் எனக்கு அந்த அந்த புரிதல் எனக்கு இருக்கு. ரொம்ப ஆபத்தான சக்தி. அதாவது இந்த வார்த்தையை பயன்படுத்துறது, இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றது தவறு. திராவிட கட்சிகள் கூட பரவாயில்லைன்னு, பட் அதுக்கு எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லாத இது வந்து அந்த குறிக்கோள் இல்லாம ஓடி டாஸ்மார்க்ல நடக்கும் பதியில திரு திரு திருன்னு ஓடி போய் கேட்ட உடச்சுக்கு உள்ள போய் விழுந்து சரக்கு எடுக்க போவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கூட்டம். அவங்களால எதுவுமே எதையுமே ஸோ தலைவருக்கே சிஎம் சிஎம் ஆகிறதுக்கான தகுதி கிடையாது. யார் மினிஸ்டரா இருக்க போறா? யாரு மத்த மத்த மினிஸ்டரா இருக்க போறா? அதுல அந்த கூட்டத்துல யாருக்கு யாருக்கு அரசியல் தெரியும்? என்ன பண்ண போறாங்க?
இல்ல, இங்க இங்க ஒரே ஒரு இடைமறிக்கணும். இப்ப அந்த நீங்க அது போல சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தமிழ் தமிழ்நாட்டு அரசியல் ஒரு பெரிய சாபக்கேடு இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு பிம்பம் தான். தமிழ்நாட்டு கட்சியை பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து தளபதிகள் இருந்திருப்பாங்க, நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க எந்த கட்சி எடுத்தாலும் அந்த யாரு முதல் அந்த முதல்வர் இருக்காரோ அவர் தான் கண்ணுக்கு தெரியாரு. மத்த மத்தவங்க செயல்பாடுகள் எதுவுமே வெளியே தெரியுது கிடையாது. அதை வந்து ரொம்ப ஆஹ் மக்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதும் கிடையாது இல்லையா? இப்ப நீங்க எக்ஸாம்பிள் இப்ப நம்ம நாம் தமிழே எடுத்துட்டீங்கன்னா நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம் யார் யாரு யாரான்னு சொல்லிட்டு. இப்ப இதே நிலைமை தான் இப்ப மத்த கட்சிகளும். இப்ப விசிகா எடுத்தீங்கன்னா அந்த கதை தான் இல்லையா? சோ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஸ்ட்ரக்சர்டா எந்த கட்சியுமே தமிழ்நாட்டுல அது மாதிரி இல்ல. எல்லாமே பிம்பத்தை நோக்கி தான் இருக்கு. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளை கட்சி ஒரு ஆளை வச்சுதான் ஒரு கட்சின்ற மாதிரி தான் நிலைமை இருக்கு இல்லையா? அது வந்து எல்லா கட்சிக்குமே அப்படித்தானே பொருந்தும் இல்லையா? விஜய் கட்சிக்கு மட்டுமே இல்லை, எல்லா கட்சிக்குமே அப்படிதான் பொருந்தும் இல்லையா? அது
இல்ல சங்கர், அது இது ரொம்ப லேட் ஆகும். அதாவது எயிட்டிஸ்க்கு அப்புறம் நைன்டிஸ்க்கு அப்புறம் அதுக்கு கூட அது ஒரு இன்டர்நேஷ்னல் கேரக்டர் இருக்கலாம். எப்படின்னா, உலகம் ஒற்றைத்தன்மை உள்ள சோவியத்துகள் விழுந்து ஒற்றைத்தன்மையோட கடுமையான சுரண்டல்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வேர்ல்டு முழுக்க இப்படியான ஒரு அரசியல் உருவானுங்கிறதுனால ஏற்பட்ட மாற்றமா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜனசங்கம் ஜனசங்கம் சாரி ஜனசங்கமே எடுத்துக்கோங்க, தேசிய முன்னணி விபி சிங், அதுக்கு முன்னாடி மொரார்ஜி மொரார்ஜி தேசாய், ஜேபி இருந்த காலகட்டங்கள், இந்திரா காந்தி இருந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தியோட தளபதிகள் மிகப்பெரிய தளபதிகள், ஒரு ஸ்டார் இருந்துச்சு ஒரு, ஆனால் அதை தூக்கி அதை சுற்றி மிகப்பெரிய ஆட்கள், வலிமையான ஆட்கள் இருந்தாங்க. ஜெயலலிதாவுடைய ஆரம்ப காலங்களில் நெடுஞ்செழியன், திருநாவுக்கரசு, பண்ருட்டியார், இந்த மாதிரியான பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எப்பவுமே சுத்தி இருந்தாங்க.
அது காலப்போக்குல போயிடுச்சு இல்லையா? காலப்போக்குல காலப்போக்குல எல்லாமே போய் ஒரே ஆளுன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
அது அது மாறிடுச்சு. நம்ம நம்ம ஸோ நம்ம ஓகே, இப்போ நம்ம விஜயோட அரசியலையும் ஒரு ரெண்டாயிரத்துக்கு அப்புறமான ஜெயலலிதாவோட அரசியலையும் எமுலேட் பண்ண போறோமா நம்ம, இல்லை நம்மளோட நீங்க சொன்ன மாதிரி அந்த தமிழ் அறம் சார்ந்த யூட்டோப்பியன் அரசியலை நம்ம ரீஎனாக்ட் பண்ண போறோமான்னு நீங்க அந்த கேள்வியை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கேட்டுக்கணும். அது தமிழ் தேசிய தலைவர்கள் முதல்ல கேட்டுக்கணும். என்னை சுத்தி நான் விஜய் விஜய் பண்ற அரசியலை நான் பண்றேனா இல்லை நான் வேற அரசியலை பண்றேனா அப்படிங்கிறத அவங்க கேட்டுக்கணும். ஆனா இதை நம்ம நார்மலைஸ் பண்ணக்கூடாது சங்கர். தளபதிகள் இல்லாம சித்தாந்தவாதிகள், அந்த கோர், ஐடியாலஜிக்கல் கோர் இல்லாத ஒரு அரசியல் வந்து அது சரிதான், அப்படிதான் இருக்கு, அதுக்கு என்ன பண்றதுன்னு நம்ம பண்ண முடியாது.
புரியுது.
அது அது வந்து விஜய் பண்ணலாம். வெறும் படம் மட்டும் நடிச்சுட்டு கோடிகளை சம்பாரிச்சுட்டு கருப்பு பணத்தை வாங்கிட்டு வந்த விஜய் பேசலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேரை இழந்துட்டு ஒரு நீண்ட நெடிய ஐம்பதாயிரம் எழுபத்தி ஐயாயிரம் அறிவியல் பூர்வமா வரலாற்று பூர்வமா நிரூபிக்கப்பட்ட வரலாற்றை இழந்துட்டு நிக்கிற நாம பேசக்கூடாது, அது தவறு. அது
உண்மைதான். அதே போல நான் அந்த அவர் கட்சியோட பொதுக்கூட்டங்கள் அதெல்லாம் பாக்குறப்பே ஒரு மாதிரி இந்த கருவாட்டு சாமான் சொல்லுவாங்கல்ல, அது போல தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு, இதெல்லாம் எனக்கு சரியா புரிஞ்சிக்க முடியல. அதெல்லாம் என்ன மாதிரி குழப்பம், பெரும் குழப்பம் இருக்க மாதிரி தான் தெரியுது இல்லையா? நீங்க சரி, ஒண்ணு நீங்க தமிழ் தேசியம் சொல்லணும், இல்ல திராவிடம் சொல்லணும், இல்லையா அது போல ஏதாவது இருக்கணும். ரெண்டுமே எனது ஒண்ணு கண்ணுன்ற மாதிரி அவங்களுடைய இதெல்லாம் கொள்கை பிரகடனம்லாம் இருந்துச்சு இல்லையா? அதான் ரொம்ப சிறுபிள்ளைத்தன்மா இருக்கு இல்லையா?
நான் ஆக்சுவலா நான் இதுல ஒரு கருத்து மாறுபாடு எப்படின்னா, நம்ம இருக்கிற லெவல், நம்ம இருக்கிற ஸ்டேஜ், நான் வந்து பெருமிதப்பட்டுக்கிட்டு சொல்லலை, நம்ம இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜுக்கு நம்ம அதை ஒரு அரசியலை பேசுறது முதல்ல தவிர அந்த பேசக்கூடாது.
ம். தப்பு. கரெக்ட்.
He is a murderer.
ம்.
அவர் ஒரு மிகப்பெரிய கொலைகாரன்.
ம்.
அது தொடர்ந்து வேற வேற சாஃப்ட் கொலைகள் நடந்துச்சு ரசிகர் மன்றங்களா இருக்கையில், அது வந்து அதுக்கப்புறம் ஹார்ட்கோர் கொலைகள் ஆச்சு. அதை தமிழ் தேசியம் மிக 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 தவறாக பயன்படுத்தி, எப்படி பயன்படுத்துச்சு எப்படின்னு சொல்றேன்னா, எல்லா மக்களும் வந்து இப்போ திருப்பி அந்த ஒரு சின்ன கூட்டம் மட்டும்தான், ரசிகர் கூட்டம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. மக்கள் முகம் சொல்லிச்சான், என்ன இப்படி ஆயிடுச்சு, இவ்வளோ பேரை கொண்டுட்டாங்க அப்படின்னு. அந்த நேரத்துல தமிழ் தேசியம் வந்து ஒரு நியூட்ரல். ஏன்னா நிறைய காலகட்டங்கள்ல காமன் மேன் வந்து நாம் தமிழர் கட்சியை, தமிழ் தேசியத்தை, சீமானை வந்து பெஞ்ச் மார்க்கா what is what is he going to say அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. சீமான் என்ன சொல்ல போறாரு இந்த இடத்துல. அப்ப என்னாச்சு, ரசிகர்கள் வந்து எங்களை கொலை பண்ணிட்டாங்க, திட்டமிட்டு இது பண்ணிட்டாங்க, குண்டு வீசிட்டாங்க, வெடி வெடிச்சிட்டாங்கன்னு ஏதோ கதை பேசிட்டு இருந்தான்.
மக்கள் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க, ஒரு சினிமாக்காரன் ஒரு எவ்வளவு ஒரு இழிவான வேலையை பார்த்துட்டான்ட்டு. அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்காம ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் பேரை இழந்து எப்படி ஒரு அரசியலை கட்டமைச்சு வச்சிருக்கோம், எவ்வளவு தூரம் உயிரை கொடுத்து போராடி எப்படியான ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வச்சிருக்கோம், இப்படி வந்து பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அதை அரசு ஒழுங்கா ஆஹ் இது பண்ணாம விட்டுச்சு. அரசுக்கு தெரியும் இது இங்கதான் போக போகுதுன்னு அரசுக்கு நல்லா தெரியும். அதை வெளிப்படையா பேசினாங்க. நான் பேசினவங்கள திருச்சியில எல்லாம் கட்சிக்காரங்க இவங்க போற பாக்கு போக்கு சரியில்லை, இவங்களுக்கு அதான் முடிஞ்சிருச்சுன்னாங்க. அது சந்தோஷமா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துச்சு அரசு. இந்த எதிர்பார்ப்பு நான் எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி மகேஷ்லாம் வந்து இது இதுக்கான அடித்தளம் விட்டுட்டு ஓடலை, இது எந்த ஊர்ல நடக்க போது அங்கே போய் ஸ்கோர் பண்ணணும்னு இருந்தாங்க. அதனாலதான் உடனே ஓட முடிஞ்சு அவங்களால.
ம்.
அது நடந்துருச்சுன்னு சீமான் பேசாம சிஎம் போய் இப்படி பேசலாமா, அப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டு நம்ம ஒரு அடியாள் மாதிரி திராவிடத்துக்கு திராவிடத்துக்கு தான் பெரிய இழப்பு. இதை மிஸ்மேனேஜ் பண்ணிச்சு திராவிடம். இவன் ஒரு நடிகர் எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துறாங்கிறப்ப இங்க ஒருத்தன் கத்திக்கிட்டே கிடக்குறானேயா, இதெல்லாம் தவறுன்னு தானே கத்திக்கிட்டே கிடக்குறான்னு காமன் மேன் நம்ம நோக்கி வந்திருக்க வேண்டியது சூழலுங்க.
ம்.
ஒரு பத்து இருபது பர்சன்டான ஓட்டர் எளிதா வந்து ப்ரொக்கயர் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். சிம்பிளா வந்து உங்க உங்களை வீடுக்கு உங்க வாசலை தேடி கதவை தட்டிக்கிட்டு இருந்துச்சு சங்கர். இந்த மாதிரியான இதுதான் நடக்கக்கூடாதுன்னு திருப்பி திருப்பி சீமான், ஏன்னா நடிகர்களால் ஆபத்து, இந்த மாதிரியான லும்ப கூட்டங்கள் என்னைக்கும் ஆபத்து, இவனுக்கு எதுவுமே கிடையாது, இவனுக்கு எந்த பொறுப்புணர்வுமே கிடையாதுன்னே சீமான் பேசிக்கிருந்தாப்புல.
புரியுது.
அது மக்களுக்கு உரைக்கல. ஆனா நான் சொன்னது நடந்துருச்சு பாத்தீங்களான்னு பேசல பாருங்க சீமான் அன்னைக்கு தமிழ் தேசிய பேசல பாருங்க.
இல்ல எனக்கு இல்ல எனக்கு என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் தப்பா கூட இருக்கலாம். ஆக்சுவலி சீமான் நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு சமீப காலமா சொல்றேன், ரொம்ப இதுல பார்த்தேன்னா எல்லாட்டும் அப் அப் ஒரு நல்ல பேர் வாங்குற மாதிரி அவருடைய ஆக்டிவிட்டி இருக்க மாதிரி இருக்கு. அரசியல் அரசியல் மாண்பு அப்படின்ட்டு. சி நாகரிகம் கருதி நீங்க போய் பார்க்கறதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து அதை வந்து ஒரு தொடர்ச்சியா அதை ஒரு செயல்பாடா வச்சுக்கிறப்ப அப்ப யாரு உண்மை எதிரி, எதுக்காக நம்ம வந்தோம் அந்த பாலிடிக்ஸுக்கு, அந்த அந்த பர்செப்ஷன் மாறிடும் இல்லையா? ஏன்னா இப்ப அவரை அவரை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தா மத்த நாம் தமிழ் தமிழ் எல்லாம் செயல்படுவாங்க இல்லையா? இப்ப அவர் போய் வைகோவை பார்த்து பேசுறது, அதே போல மத்த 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 அரசியல்வாதிகள் போய் பேசுறது, ஸ்டாலின் போய் பார்த்து பேசுறது, அந்த வீரியத்தை வந்து இவர் டோட்டலா குறை குறைச்சி குறைக்கிறாரோ, இல்ல நாளைக்கு திமுக கூட சேர்ந்தா கூட தப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு இதை உருவாக்குறாரோன்னு ஒரு பயம் வருது எனக்கு.
ஆஹ் அது அந்த அந்த ஆமா இல்ல இல்ல கரெக்ட்.
அது அது நான் செய்ய நான் நினைக்கிறது கரெக்டா தப்பா எனக்கு தெரியல எனக்கு.
அது நம்ம இந்த இடத்துல தான் நம்ம ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு இது பாப்புலிஸ்ட் மூவ்மெண்ட், இது பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட், பொலிட்டிக்கல் பார்ட்டி மூவ்மெண்ட்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பார்ட்டி. அது அப்படிதான். நீங்க அரசியல்ல போயிட்டு நான் அவன்கிட்ட பேச மாட்டேன் இவன்கிட்ட பேச மாட்டேன்னு இருக்க முடியாது. ரெண்டாவது யா அதனால அவர் அப்படி இருப்பார். பட் சீமான் வந்து ரொம்ப மாண்பு மாண்பெல்லாம் கட்சிக்காரன்ட்ட மாண்பெல்லாம் பார்க்க மாட்டார், தளபதிகள்கிட்ட மாண்பெல்லாம் பார்க்க மாட்டார். சீமான் வந்து ரொம்ப ரொம்ப அக்ரெசிவான ஆள். சீமான் எனக்கு ரொம்ப, நானும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கும் பர்சனலாகவே தெரியும், ரொம்ப அக்ரெசிவான ஆள். அதனால இது வந்து அந்த அரசியல் தேர்தல் அரசியல் அப்படிதான் இருக்கும். பட் சில நேரம் அந்த அந்த பவுண்டரி தெரியாம, அதான் இந்த செக் பாயிண்ட்டுங்கிற தளபதிகள் இல்லாதனால அந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து எக்ஸ்ட்ரா பேசிடுறது தவறு.